வசமாக சிக்கிய Selvaperunthagai, ஆவணங்களுடன் சிக்க வைத்த savukku shankar, சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி. அடுத்து நடக்கப் போகும் சம்பவம். துப்புரவு தொழிலாளர்களுக்கான திட்டத்தில் காங்கிரஸ் தலைவர் Selvaperunthagai மோசடியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டியுள்ள savukku shankar CBI விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். தமிழ்நாட்டில் முன்னணி அரசியல் விமர்சகராக அறியப்படுபவர் savukku shankar. Savukku media YouTube சேனலை நடத்தி வரும் இவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் மத்திய அரசு நமஸ்தே திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. தமிழக அரசு 2023ஆம் ஆண்டில் கைமுறை துப்புரவு பணியை முற்றிலும் ஒழிக்க அண்ணல் அம்பேத்கர் வணிக சாம்பியன்ஸ் திட்டத்தை கொண்டு வந்தது. இந்த திட்டங்களுக்கு பின்னால் உள்ள யோசனை என்னவென்றால், துப்புரவு தொடர்பான உபகரணங்களை வாங்குவதற்காக கையால் துப்புரவு செய்பவர்களுக்கு மூலதன மானியங்கள் மற்றும் வட்டி மானியத்துடன் கூடிய வங்கிக் கடன்களை வழங்குவதன் மூலம் தானியங்கி ஜெட்டிங் மற்றும் உறிஞ்சும் இயந்திரங்கள் போன்ற இயந்திரமயமாக்கப்பட்ட தீர்வுகளை அறிமுகப்படுத்துவதாகும். அண்ணல் அம்பேத்கர் வணிக சாம்பியன்ஸ் திட்டத்தின் அதிகாரப்பூர்வ வழிகாட்டுதல்கள் மற்றும் வழிமுறைகளின்படி இந்த திட்டத்தை மாநில அரசின் குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் துறை தொழில்கள் மற்றும் வணிக இயக்குநர் மூலம் செயல்படுத்த வேண்டும். இருப்பினும் செயல்படுத்தும் பொறுப்புகள் சட்டவிரோதமாகவும் தன்னிச்சையாகவும் நிறுவன பதிவாளரிடம் பதிவு செய்யப்பட்ட தனியார் நிறுவனமான Dalit Indian Chambers of Commerce and Industries நிறுவனத்திற்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இது கோடிக்கணக்கான ரூபாய்களை முறைகேடாக பயன்படுத்த வழிவகுத்துள்ளது. இதில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கே. Selvaperunthagai முக்கிய பங்கு வகித்திருக்கிறார். துப்புரவு தொழிலாளர்களுக்கு அதிகாரம் அளிப்பதற்காக ஒதுக்கப்பட்ட பெரும் தொகை பொதுப்பணம் சட்டவிரோதங்கள் காரணமாக உண்மையான பயனாளிகளை சென்றடையவில்லை. Dalit Indian Chambers of Commerce and Industries நிறுவனம் பரிந்துரைத்த பெரும்பாலான பயனாளிகள் காங்கிரஸ் கட்சியின் பட்டியல் சாதியினர் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் பிரிவைச் சேர்ந்தவர்கள். தொழில் முனைவோர் திட்டங்களின் கீழ் கடன் வழங்குவதற்கு அவர்கள் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள பிரிவை சேர்ந்தவர்கள் அல்ல. இது தொடர்பாக சிபிஐயில் புகார் அளித்துள்ளேன். மத்திய அரசின் நமஸ்தே திட்டம் மற்றும் மாநில அரசின் அண்ணல் அம்பேத்கர் வணிக சாம்பியன்ஸ் திட்டத்தின் கீழ் செயல்பட்டதாக கூறப்படும் சட்டவிரோதங்கள் குறித்து FIR பதிவு செய்து முழுமையான மற்றும் சுயாதீனமான விசாரணையை நடத்த மத்திய புலனாய்வு நிறுவனத்திற்கு உத்தரவிட வேண்டும். எனது யூடியூப் சேனலில் சட்டவிரோத செயல்களை அம்பலப்படுத்திய பின்னர் எனது வீடு சூறையாடப்பட்டது. எனது வயதான தாய் வீட்டில் தனியாக இருந்தபோது துப்புரவு பணியாளர்களின் ஜாக்கெட்டுகளை அணிந்த சில குண்டர்கள் மனித மலத்துடன் கலந்த கழிவு நீரை எனது வீட்டில் கொட்டினர் என்று savukku shankar தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் savukku சங்கரின் இந்த பொதுநல மனு நீதிபதிகள் GR Swaminathan மற்றும் வி. லட்சுமி நாராயணன் ஆகியோர் அடங்கிய கோடை விடுமுறை அமர்வு முன் நாளை புதன்கிழமை விசாரணைக்காக பட்டியலிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.